ஹாய், அனைவருக்கும் ஒரு மதிய வணக்கம். வாங்க வாங்க. நான் சரசம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். சரசம்மா பார்க்க வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிம்மா. வாங்க வாங்க.
வெளில எப்படி போகலாம்?
ஹாய், இங்கே சரசம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த அம்மா வீட்டு இங்கேருந்து போகிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா நல்லா இயற்கையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப இயற்கையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. அப்பா பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. ஆனால் இங்கே வந்துட்டேன். சரசம்மா வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இருங்க, அப்படியே அவங்க வீட்டில் ஜிலேபி எல்லாம் வச்சுருக்காங்க. இருங்க.
உள்ள போ, உள்ள வா.
ஹாய், இங்கே வாழைப்பழம் இருக்குது. அப்பா எனக்கு பிடிச்ச பழம். ஆஹா, எனக்கு இது. ஹாய், கட்டப்பை தூக்கிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, கட்டப்பை தூக்கிட்டு வந்துட்டேன். இந்தா கட்டப்பை தூக்கிட்டு வந்துட்டேன். ஹாய், பாருங்க ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குது. அப்பா எனக்கு வீட்டில் நிறைய வச்சுருக்காங்க. ஆஹா, அங்கே பாருங்க, எனக்கு பிடிச்ச ஸ்வீட் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கட்டப்பை தூக்கிட்டு வந்துட்டேன். யாரும் திட்டக்கூடாது சரிங்களா?